சந்தியா ராகம் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராஜா சேதுபதி வந்து நியாயம் பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே ரகுராம உறுதியாக சொல்லிடுறாங்க, என் தங்கச்சி என் தம்பி இவங்க எல்லாரும் கையெழுத்து போட்டதுக்கப்புறமா அந்த பத்திரம் உங்களுக்கே சொந்தமாயிடுச்சுன்னு சொல்கிறாங்க.
அவங்க
இனிமேல் அந்த வீடு எங்களுக்கு வேண்டாம், நான் வீட்டை கொடுத்துட்றேன்னு சொல்கிறாங்க ரகுராம். ரகுராம் சொன்னதை கேட்டு புவனேஸ்வரிக்கு அளவில்லாத சந்தோஷம். மாயாவை அப்படி இலக்காரமாக பார்க்குறாங்க. பாத்தியாடி, நான் நினச்சதை சாதிச்சுட்டேன், இன்னைக்கு அந்த வீடு என் கைக்கு மாறப்போகுது, இனிமேல் அது வீடு என்னோட சொத்துங்கிறாங்க. மாயாவுக்கு சரியான கோபமாக இருக்குது. இவ ஏமாற்றி வாங்கின வீட்டை இவ சொத்துன்னு சொல்லிட்டு இருக்கா. விடமாட்டேன், அந்த வீட்டை மட்டும் உனக்கு சொந்தம்னு சொல்லிக்க நான் விடவே மாட்டேன். அந்த வீட்டோட பத்திரம் இருக்குங்காட்டி தானே நீ இந்த ஆட்டம் ஆடுற, அந்த பத்திரத்தை எப்படி என் கையில் வாங்கணும்னு எனக்கு தெரியும், என்ன செய்யலாம்னு யோசிக்கிறாங்க மாயா. கதிர் சீனு ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு மாயா ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. அந்த ஐடியாவுக்கு ஆமாம் இதுதான் சரியான வழிங்கிறாங்க சீனு. ஏமாற்றி வாங்கினவங்ககிட்ட ஏமாத்துறது ஒன்றும் தப்பு இல்லை, அவகிட்ட திருடுறதும் தப்பு இல்லைங்கிறாங்க மாயா. ஆமாம் மாயா, நீ சொல்கிறதுதான் சரி. முதல்ல புவனேஸ்வரி வீட்டை விட்டு வெளியே போகட்டும், அநேகமாக அந்த பத்திரம் அவள் வீட்டுக்குள்ளே தானே இருக்கும், நம்ம போய் எடுத்துடலாங்கிறாங்க. அதே மாதிரி புவனேஸ்வரி வீட்டை சுற்றி வர்றாங்க சீனு, மாயா, கதிர் மூணு பேரும். புவனேஸ்வரியும் பரமேசும் அப்போ தான் எங்கேயோ வெளியில் கிளம்புறாங்க. வெளியில் கிளம்புனதுக்கு அப்புறமா இவங்க மூணு பேரும் வீட்டுக்குள்ளே பூந்துடுறாங்க.
ஆள்
ஆளுக்கு ஒரு திசையில் ஒவ்வொரு ரூம்பாக போய் அந்த பத்திரத்தை தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. புவனேஸ்வரி ரூமை மூணு பேருமா பார்த்து செக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அங்கே பார்க்கும்போது புவனேஸ்வரி பீரோவில் தான் அந்த பத்திரம் இருக்குது. அந்த பத்திரத்தை எடுத்த மாயா, இங்கே பாரு, இந்த பத்திரத்தை தான் நீங்கள் மூணு பேரும் கையெழுத்து போட்டீங்களான்னு அந்த பத்திரத்தை படித்து பார்க்குறாங்க. சீனு படித்து பார்த்துட்டு, ஆமாம் மாயா, இதே பத்திரத்தை தான் நானும் அம்மா சித்தப்பா மூணு பேரும் கையெழுத்து போட்டோம். ஆனால் இந்த மாதிரி எல்லாம் அவள் எழுதி கொடுக்கவே இல்லை, நான் வேற ஒரு பத்திரத்தில் கையெழுத்து போட்டதை எப்படி எழுதி வச்சு வாங்கியிருக்காங்க பாருங்கிறாங்க சீனு. சரி சீனு, இப்போ நம்ம கையில் இந்த பத்திரம் கிடைச்சிருச்சுல்ல, இனி அவளை எப்படி ஆட்டி வைக்க போறேன் பாருங்கிறாங்க மாயா. படித்து பார்த்துட்டு அவங்களுக்கு சாதகமாக எப்படி எழுதி வச்சு ஏமாற்றி நம்ம கிட்ட கையெழுத்து வாங்கியிருக்காங்க பாருங்கிறாங்க மாயா. இவ்வளோ ஒரு பொறுக்கித்தனமான பொம்பளையை நான் பார்த்ததே இல்லைங்கிறாங்க சீனு. சீனு, இவங்க எதிர்பார்க்கறதே நம்மளை எப்பப்ப வீழ்த்தலான்னு தான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, நாம தான் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்திருக்கணுங்கிறாங்க மாயா. ஆமா மாயா, நீ சொல்றதுதான் சரிங்கிறாங்க சீனு. அந்த ஆளை வச்சு புவனேஸ்வரி எப்படியெல்லாம் திட்டம் போட்டு எங்க கிட்ட கையெழுத்து வாங்கிட்டா, சரியான கிரிமினலுங்கிறாங்க சீனு. அந்த ஆள் பணம் தரேன்னு சொல்லும் போதே நான் சந்தேகப்பட்டிருக்கணும், இவன் அறிமுகமே இல்லாமல் நம்ம கிட்ட பணம் தரேன்னு சொல்றானேன்னு நான் சந்தேகப்படாமல் விட்டது தான் தப்பா போச்சு. அவன் பேச்சை நம்பி அம்மா கிட்டையும் மாமா கிட்டையும் நான் கையெழுத்து வாங்கினேன், என்னையும் நம்பி அவங்களும் கையெழுத்து போட்டாங்க.
அவன்
பெரிய மாமாவை பார்க்கறக்கே ரொம்ப தர்ம சங்கடமா இருக்கு. பாவம் எங்கள் அம்மாவும் எனக்காக மாமாவும் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு பெரிய மாமா முன்னாடி அசிங்கப்பட்டு நிற்கிறாங்க. இதை நான் எப்படி தான் சரி பண்ண போறேன்னு தெரியலேன்னு சீனு அழுகுறாங்க. அழுகாத சீனு, அதான் பத்திரம் நம்ம கைக்கு கிடைச்சிருச்சல்ல, நீ எதுக்காக கவலைப்படுற, நீ ஒன்றும் கவலைப்படாதீங்கிறாங்க மாயா. வீட்டுக்கு வரும்போது அங்கே பாட்டி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. மாயா பார்த்துட்டு, பாட்டி நீங்கள் ஒன்றும் அழுகாதீங்க, யாருக்காகவும் எதுக்காகவும் பயப்பட வேண்டியதில்லை, நியாயம் நம்ம பக்கம் இருக்குது, நீங்கள் அழக்கூடாதுங்கிறாங்க மாயா. இல்லை மாயா, இந்த வீடு நம்ம பரம்பரை சொத்து, காலா காலமாக வாழ்ந்துகிட்டு இருக்கிற இந்த வீட்டை எப்படி ஈஸியாக எழுதி வாங்கிட்டாலே அந்த புவனேஸ்வரி துரோகம் பண்ணுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கலாமா?
எவ்வளோ பெரிய
குடும்பத்தோட மானம் மரியாதையை கெடுத்தது மட்டும் இல்லாமல் சொத்தையும் எழுதி வாங்கிட்டாலே அதை நினைக்கும் போது நெஞ்செல்லாம் பதறுதுங்கிறாங்க பாட்டி. இந்த வீடு மட்டும் என்னை விட்டு போனால் என் உயிரும் கூடவே போயிடணுமா? ரகு, இது உங்கள் அப்பா வாழ்ந்த வீடு, இதை விட்டு கொடுக்க எனக்கு மனசே இல்லைப்பா. இந்த வீடு நம்ம கையை விட்டு போகுதுன்னா என்னோட உயிரும் போயிடணும், அதான் எனக்கு வேணுங்கிறாங்க பாட்டி. ஐயோ பாட்டி, என்னது பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டு நீங்கள் கொஞ்சம் பேசாமல் இருங்க. ஜானகி ஆறுதல் சொல்கிறாங்க. அத்தை அழாதீங்க அத்தைங்கிறாங்க. என்னம்மா ஜானகி, பாட்டியல்ல நான் உயிரோடு இருக்கும்போதே என் குடும்பம் நடு தெருவில் நிற்கிற பார்க்கறக்கா நான் இன்னும் உயிரோடு இருக்கேன், இதெல்லாம் நான் பார்க்கக்கூடாது ஜானகி, பார்க்கறதுக்கு முன்னாடியே உயிர் விட்டுட்டா தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேங்கிறாங்க பாட்டி.
ஐயோ ஏன் அத்தை இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்காது.
ஜானகி
ஆறுதல் சொல்லிட்டு இருக்கும்போது ரகுராம் சொல்றாங்க, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் புவனேஸ்வரி வந்துருவா, அவகிட்ட நம்ம இந்த வீட்டை பூட்டி சாவியை கொடுக்கணும், இந்த வீடு நமக்கு சொந்தம் இல்லை, புவனேஸ்வரிக்கு சொந்தம்ங்கிறாங்க ரகுராம்.
இனிமே
இதை கேட்டதும் பாட்டிக்கு அப்படியே நெஞ்சு வலிக்கிற மாதிரி, பாத்தியா ஜானகி, ஏதோ நமக்கு தான் சொந்தம், இனிமே அதை பத்தி யோசிக்காதீங்க, நல்லதே நடக்கும்னு சொன்னீங்க, இப்போ ரகு என்ன சொல்றான் பாருங்கிறாங்க பாட்டி.
நீ
புவனேஸ்வரி வீட்டுக்கு முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்ன ரகு, நான் சொன்ன மாதிரி சாவியை என் கையில் கொடுக்க போறியா இல்லை பஞ்சாயத்தை கூட்டினா தான் கொடுப்பியான்னு கேட்குறாங்க. இதை பார் புவனேஸ்வரி, எடுத்தோம் கவுத்தோன்னு என்னால் எதையும் செய்ய முடியாது, குடும்பத்தை கூட்டிட்டு நான் வீட்டை விட்டு வெளியே போகிறதுன்னு முடிவு பண்ணிட்டேன்.
என்
பஞ்சாயத்தில் நான் என்ன வாக்கு கொடுத்தேனோ அதை கண்டிப்பாக நான் நிறைவேற்றுவேன். பஞ்சாயத்தில் வாக்கு கொடுத்த மாதிரி இந்த ரகுராம் என்னைக்கு வாக்கு தவறுனது இல்லைங்கிறாங்க ரகுராம். எங்கே மறந்துட்டியோன்னு நினச்சி தான் நான் வந்தேங்கிறாங்க. மறக்கிற ஜாதி நாங்கள் இல்லை, மரியாதையாக வெளியில் போ, இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாங்களே பஞ்சாயத்து மூலமாக அந்த சாவியை கொண்டு வந்து கொடுத்துருவேன்னு சொல்கிறாங்க ரகுராம்.
அடே
அப்பா, கோபத்துக்கும் ரோசத்துக்கும் பஞ்சமில்லாத குடும்பமாச்சே, பார்க்கறதுக்கு என்னமோ நல்லா தான் இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் குடும்பத்தோட நடு தெருவில் வந்து நிற்பீங்க பாருங்க, அந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்கறதுக்கு நான் இன்னமும் ஆர்வமாக இருக்கேங்கிறாங்க புவனேஸ்வரி. என்னம்மா புவனா இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கேன், என்ன இருந்தாலும் ரகுராம் வாழ்ந்த வீடாச்சே, கொடுக்கறதுக்கு கொஞ்சம் தாமதமாகத்தானே செய்யுங்கிறாங்க பரமேசு. ஆமாண்ணே, நீ சொல்கிறதும் சரிதான், ஆனால் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வீட்டை பூட்டி சாவியை கொடுத்துட்டு போவாங்கல்ல, அப்போ அந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்க ரொம்ப ரொம்ப எனக்கு ஆவலாகவும் ஆசையாகவும் இருக்குண்ணே, அதான் முன்னாடியே நேரில் வந்து பார்க்கலாம், ஒருவேளை மறந்துட்டாங்களோ என்னவோன்னு நினச்சி வந்தேங்கிறாங்க புவனேஸ்வரி. சீ, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா எப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்கிறாங்க ஜானகி. ஜானகி, நான் பேசுறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இருந்தாலும் நான் சொன்னதை சாதிச்சிட்டேன் பாத்தியாங்கிறாங்க. பசுபதி, பரமேசு, மகாலிங்கம் இவங்க எல்லாரும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த வீடு நம்ம கைக்கு வந்துடும்னு சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. சரி, பஞ்சாயத்து கூட்டினா தானே சாவியை வாங்க முடியும்னு பஞ்சாயத்து கூட்டுறாங்க. பஞ்சாயத்துல ராஜ சேதுபதி நியாயம் பேசுறதுக்காக வந்திருக்காங்க. ரகுராம் கிட்ட சொல்றாங்க, என்ன ரகு, புவனேஸ்வரி தில்லுமுள்ள வேலை பார்த்து தான் அந்த வீட்டை எழுதி வாங்கியிருக்கான்னு நல்லாவே தெரியுது, என்னப்பா செய்யறது, ஆதாரம் பூரா அவங்க பக்கம் இருக்கு, தீர்ப்பும் அவங்க பக்கம் பேசும்படி ஆயிப்போச்சு, நான் என்ன செய்யட்டுங்கிறாங்க பஞ்சாயத்து தலைவர்.
நியாயமும் ஐயா நீங்க
உண்டான நியாயத்தை தானே சொன்னீங்க, இதுல எதுவும் தப்பா நான் எடுத்துக்கலைங்கிறாங்க ரகுராம்.
இருந்தாலும்
மனசாட்சிக்கு பொதுவா அவ செஞ்சது தப்பு தான்ப்பா, உங்களை ஏமாத்தி தான் அவ கையெழுத்து வாங்கியிருக்கான்னு எனக்கு நல்லா தெரியுது, ஆனா என்ன செய்யறது, நியாயத்தை நியாயமா பேசும்படி வச்சுட்டாலேங்கிறாங்க. பரவாயில்லைங்க ஐயா, உண்டான தீர்ப்பு என்னவோ அதையே சொல்லுங்க, நாங்க எல்லாமுக்கும் தயாரா வந்திருக்கோங்கிறாங்க ரகுராம். என் வீட்டில் இருக்கிறவங்க எனக்கு எதிராக என்கிட்ட கேட்காமையே கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க. நாம் என்னதான் பேச்சு பேசினாலும் பத்திரம் தானே எந்த இடத்துல போனாலும் செல்லுபடி. பத்திரத்தில் எழுதினபடியே நான் அந்த வீட்டு சாவியை நான் புவனேஸ்வரி கிட்ட கொடுத்துட்றேங்கிறாங்க ரகுராம். ரகுராம் சாவியை இந்த புவனேஸ்வரின்னு கொடுக்குறாங்க. கொடுக்க போற நேரத்தில் மாயா வந்து அந்த சாவியை பிடிங்கிறாங்க. கொஞ்சம் இருங்க பெரியப்பா, நீங்க சாவியை கொடுக்குறீங்க, அவங்க பத்திரத்தை திருப்பி கொடுக்கணுமில்லன்னு கேட்குறாங்க மாயா. ஏன் இப்போ என்னடி உனக்கு, நான் சாவி வாங்கிக்கிட்டு கூட நான் பத்திரத்தை மெதுவாக திருப்பி தருவேன், அதுக்கு என்னப்பா அப்படின்னு கேட்குறாங்க புவனேஸ்வரி. அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல பத்திரத்தை இதே பஞ்சாயத்துல நம்ம ராஜ சேதுபதி ஐயா முன்னாடி கொண்டு வந்து எங்க பெரியப்பா கிட்ட கொடுங்க, எங்க பெரியப்பா சாவியை கொடுத்தாங்கன்னா நீங்க அந்த வீட்டை அனுபவிக்கலாம், நீங்க பத்திரத்தை எங்க பெரியப்பா கையில கொடுங்கன்னு கேக்குறாங்க மாயா.
எங்க
சும்மா நிறுத்தடி, உனக்கு பத்திரம் தானே வேணும், இன்னும் 10 நிமிஷத்துல வரும் பாருங்கிறாங்க புவனேஸ்வரி. அண்ணே அந்த பத்திரத்தை போய் நீ எடுத்துட்டு வா அப்படின்னு புவனேஸ்வரி சொல்லவும் பசுபதி வீட்டுக்கு போய் பத்திரத்தை எடுத்துட்டு வர போறாங்க. பசுபதி இங்க தானே வச்சோன்னு வீடு ஃபுல்லா தேடி தேடி பாக்குறாங்க, அந்த பத்திரத்தை காணோம். உடனே புவனேஸ்வரிக்கு ஃபோன் பண்ணி, ஏமா புவனா, அந்த பத்திரத்தை நீ எங்கம்மா வச்ச, நான் எல்லா பக்கம் தேடி பார்த்துட்டேனேங்கிறாங்க.
அண்ணா என்னோட பீரோவில் தான் இருக்கும் பாருங்கிறாங்க புவனேஸ்வரி. என்னோட பீரோவில் இருக்கிற எல்லாமே 2-3 தடவை நான் கழிச்சு பார்த்துட்டேம்மா, அந்த பத்திரத்தை காணுமேங்கிறாங்க. அண்ணா என்ன சொல்ற, நல்லா பாரு, நான் அந்த ரெண்டாவது செல்ஃபில் தான் வச்சேங்கிறாங்க புவனேஸ்வரி. புவனா நல்லா யோசிச்சு பாரு, நீ அங்கே தான் வச்சியாங்கிறாங்க. ஆமாண்ணே, நம்ம 2 பேரும் சேர்ந்து தானே அந்த பத்திரத்தை அங்கே வச்சோம், வச்ச இடத்துல இல்லாமல் எங்கன்னா போயிருக்கும். இல்லம்மா இங்கே காணுமே, வேற எங்கேயாவது வச்சியா, நல்லா யோசிச்சு பாரு யோசிச்சு பாருன்னே சொல்லிட்டு இருக்காங்க பசுபதி. அண்ணே நான் நல்லா யோசிச்சு பார்த்துட்டேனே, நான் இடத்த மாற்றி வைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது, அநேகமாக அங்கே தான் இருக்கும், நீ தான் நல்லா பார்க்காம இருப்பியா இருக்குங்கிறாங்க புவனேஸ்வரி. இந்த பக்கமாக புவனேஸ்வரி பதட்டப்படுறதை பார்த்து மாயா, சீனு, கதிர் இவங்க எல்லாரும் புவனேஸ்வரியை பார்த்து சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. என்ன பஞ்சாயத்துல நாங்க எல்லாரும் இவ்வளவு நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், வீட்டை காலி பண்ணி கொடுக்க சொல்லி அவ்வளவு அவசரப்படுத்துனீங்கல்ல, உடனே பத்திரத்தை கொடுங்க, நாங்க வீட்டு சாவியை கொடுக்குறோங்கிறாங்க மாயா. ஏய் சும்மா அவசரப்படாத, பத்திரம் வச்ச இடத்துல இல்லாம தேடிக்கிட்டு இருக்கா எங்க அண்ணன், இப்ப கொண்டு வந்துருவாங்க, நீங்க வாங்கிக்கலாம் இருங்கங்கிறாங்க புவனேஸ்வரி. ராஜா சேதுபதி ஐயா கிட்ட புவனேஸ்வரி சொல்லிட்டு, ஐயா நான் போய் பத்திரத்தை எடுத்துட்டு வரேன், நான் வச்ச இடம் அண்ணனுக்கு தெரியல போல இருக்கு, தேடிக்கிட்டு இருக்காங்கிறாங்க. அப்படியா, சரிம்மா, சரி போய் பத்திரத்தை எடுத்துட்டு வந்து ரகுராம் கையில கொடுத்துட்டு நீ சாவியை வாங்கிக்கோன்னு சொல்றாங்க ராஜா சேதுபதி. மகாலிங்கம், பசுபதி, புவனேஸ்வரி 3 பேருமா சேர்ந்து வீடு ஃபுல்லா பத்திரத்தை தேடிட்டு இருக்காங்க. ஏமா பத்திரத்தை நீங்க இங்க தானே வச்சீங்க, நான் கூட பார்த்தனேங்கிறாங்க மகாலிங்கம். ஆமாங்க, நாங்க வாங்கினது இங்க தான் வச்சோம், வேற இடத்துல எல்லாம் வைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையே, தெரியாம பத்திரம் எங்க எப்படி போயிருக்குங்கிறாங்க.
நமக்கு
இப்போ என்னம்மா பண்றது, பத்திரத்தை கொடுத்தா தானே நம்ம பஞ்சாயத்துல ரகுராம் கிட்ட இருந்து சாவியை வாங்க முடியும், ரகுராம் குடும்பத்தையே நடுத்தெருவுல நிறுத்த முடியும், பத்திரம் இல்லாம நம்மளால எதுவுமே பேச முடியாதேங்கிறாங்க மகாலிங்கம். திரும்பவும் 3 பேரும் பஞ்சாயத்துக்கு வராங்க. வந்ததும் ராஜா சேதுபதி கேட்குறாங்க, என்னம்மா புவனேஸ்வரி பத்திரத்தை எடுத்துட்டு வந்துட்டியாங்கிறாங்க.
ஐயா
பத்திரத்தை வச்ச இடத்துல காணோம், அது எங்க போச்சுன்னு எங்களுக்கும் தெரியல, தொலைஞ்சதுன்னே தெரியலங்க ஐயாங்கிறாங்க புவனேஸ்வரி.
எப்படி
என்னம்மா சொல்ற, பத்திரம் பத்திரமா இருக்க வேண்டாமா? ரகுராம நீ என்னம்மா நெருக்கடி கொடுத்த, வீட்டை காலி பண்ணி ஆகணும், பத்திரத்தை எழுதி வாங்கியிருக்கேன், பணத்தை கொடுத்தேன்னெல்லாம் சொன்னியம்மா. ரகுராம் ஒரு வேளை பணத்தை திருப்பி கொடுத்தாலும் நீ அந்த பத்திரத்தை ரகுராம் கையில திருப்பி கொடுக்கணும். நீ தான் பணமே வேண்டாம், எனக்கு வீடு தான் வேணும்னு சொல்லிட்டியே, அப்ப வீட்டு சாவியை கொடுக்கும்போது அவன் எழுதி கொடுத்த பத்திரத்தை நீ கொடுக்கறதானே முறைங்கிறாங்க ராஜா சேதுபதி. புவனேஸ்வரி மாயாவை பார்த்து முறைக்கிறாங்க. மாயா எதுவுமே தெரியாத மாதிரி அந்த பக்கம் இந்த பக்கம் திரும்பிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள பார்த்து சரியான கோபத்துல இருக்காங்க புவனேஸ்வரி. எல்லாத்துக்கும் காரணம் இந்த மாயா தான், நம்ம இல்லாத நேரம் பார்த்து வீட்டில் பூந்து எடுத்துட்டாலோ, அதான் இவ்வளவு தென்னாவட்டம் நின்றுட்டு இருக்கா அப்படின்னு புவனேஸ்வரி பார்த்துட்டு இருக்கோம். இதை பாரு ரகுராம், உனக்கு பத்திரம் தானே வேணும், நீ முதல்ல வீட்டு சாவியை கொடு, பத்திரத்தை உனக்கு எப்படி நான் ரெடி பண்ணி கொடுக்குறேங்கிறாங்க புவனேஸ்வரி. இது என்னமா நியாயம், பஞ்சாயத்துல என்ன பேசி முடிவெடுத்தோமோ அதை தான் நீ செய்யணும், இந்த கையில பத்திரம் அந்த கையில சாவி, அப்படித்தானே நியாயம். சாவியை முதல்ல வாங்கி மறுபடி பத்திரம் கொடுக்குறேன்னு சொல்றது நியாயமா, நியாயத்துக்கு உட்பட்டதான்னு கேட்குறாங்க ராஜா சேதுபதி. ஐயா நான் திரும்பவும் மறுபடியும் தேடி பார்த்து அந்த பத்திரத்தை நான் கொண்டு வந்து ரகுராம் கையில ஒப்படைச்சிடுறேங்கிறாங்க புவனேஸ்வரி. அதெல்லாம் நியாயத்துக்கு செல்லுபடியாகாது ரகுராம், அது பொய் பத்திரமா இருக்கிறதுனால தான் காணாம போயிடுச்சு. பத்திரம் உன் கைக்கு வர வரைக்கும் நீ சாவியை யார்கிட்டயும் கொடுக்க வேண்டியதில்லை, அது உன்னோட வீடு தானே சொல்லிடுறாங்க ராஜா சேதுபதி. பத்திரம் உன் கைக்கு கிடைச்சதும் சொல்லி அனுப்புமா, அதுக்கப்புறமா பஞ்சாயத்து வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு ராஜா சேதுபதி அங்கிருந்து போறாங்க. அங்கிருந்து எல்லாருமே நியாயமா பத்திரத்துல கையெழுத்து வாங்கியிருந்தா அது பத்திரம் வச்ச இடத்துல இருக்கும், தெரியாம திருட்டுத்தனமா வாங்கின பத்திரம் திருட்டுத்தனமா ஒளிஞ்சுக்கிடுச்சு போல இருக்குன்னு கேலியும் கிண்டலுமா பேசிட்டு இருக்காங்க மாயா.
யார்
இதை கேட்ட புவனேஸ்வரி சரியான கோபத்துல போய் மாயா கிட்ட சொல்றாங்க, இதை பார் மாயா, பத்திரம் காணாத போனதுக்கு காரணமே நீயா தான் இருக்கணுங்கிறாங்க.
ஓ அப்படியா?
நேர்மையா
சம்பாரிச்சவங்களுக்கு மட்டும்தான் நிலையான சொத்து இருக்கும். திருட்டுத்தனமா கையெழுத்து வாங்கின பத்திரம் அங்க எப்படி இருக்கும்?
அது எங்க
எப்படி போயிருக்குன்னு தெரியாதா? எங்க சேரணுமோ அங்க சேர்ந்துருக்கும்.
அந்த
பத்திரம் இருக்க வேண்டிய இடத்துல தான் இருக்கு புவனேஸ்வரி.
நீ
ஒன்றும் கவலைப்படாத, உன் கைக்கு கிடைச்ச அன்னைக்கு பஞ்சாயத்தை கூப்பிட்டு வச்சு பெரியப்பா கிட்ட அந்த வீட்டு சாவியை வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க மாயா.
எங்க அப்போ
எல்லாத்துக்கும் காரணம் இந்த மாயா தான். அந்த மாயா தான் யாரும் இல்லாத நேரம் பார்த்து அந்த பத்திரத்தை எடுத்துட்டாங்கிறாங்க புவனேஸ்வரி.
ஆமா
நான் தான் எடுத்தேன், இதோ இந்த பத்திரமான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு மாயா கையில வச்சிருக்கிற பத்திரத்தை காட்டுறாங்க. அதை பார்த்ததும் ஆமாண்டி பத்திரம் தான், இதுதான் நாங்கள் ரெடி பண்ண பத்திரங்கிறாங்க புவனேஸ்வரி.
இதே
அப்பாடா, உன் வாயிலேயே உண்மை வந்துருச்சா?
ரெடி
பண்ண பத்திரத்தை வச்சு எங்க பெரியப்பாவையும் எங்க குடும்பத்தையும் நீ இப்படி ஏமாத்தலாமா புவனேஸ்வரி, பாவம் இல்லையா அப்படின்னு சொல்லிக்கிட்டே மாயா அந்த பத்திரத்தை தீக்குச்சி வச்சு எரிச்சிடுறாங்க.
இதெல்லாம் ஒரு
பத்திரம் எரிஞ்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்த புவனேஸ்வரி அப்படியே பதட்டப்படுறாங்க. ஏ மாயா என்ன பண்ணிட்டு இருக்க, முதல்ல பத்திரத்தை கொடு, பத்திரம் என்னது ஒழுங்கா கொடு கொடுன்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க.
பணத்தை
கொடுத்து வாங்கியிருந்த சொத்தா இருந்தா இது தீயிலையும் நெருப்புலையும் வேகாது, வாங்கின சொத்து தானே, எரிஞ்சா எரியுது, இரு தர்ற அப்படின்னு சாம்பல் அள்ளி கொடுக்குறாங்க மாயா.
ஏமாத்தி அந்த வீட்டு
மேல ரொம்ப ஆசைப்பட்டுட்டேன், இந்தா கொண்டு போ அப்படின்னு சாம்பலை கொடுக்கவும் தூக்கி போட்டுட்டு போறாங்க.
புவனேஸ்வரி
புவனேஸ்வரியோட கோவத்தை பார்த்து மாயா, சீனு, கதிர் இவங்க எல்லாரும் சிரிச்சிட்டு இருக்காங்க. ஜானகி, பாட்டி இவங்க எல்லாரும் அப்பாடா எப்படியோ மாயா இந்த வீட்டை திருப்பி கொடுத்துட்டா, அது வரைக்கும் சந்தோஷம்னு நினைச்சு சந்தோஷமா இருக்காங்க.
ரகுராமுக்கு
இந்த உண்மை தெரிஞ்சா நிச்சயமா கோவப்படுவாங்கன்னு தெரிஞ்சு ஜானகி உண்மை தெரிஞ்சா நிச்சயமா கோவப்படுவார், அவருக்கு உண்மை தெரிய வேண்டான்னு இருக்காங்க.
ரகுராமுக்கு.
என்ன நடக்குதுன்னு நாளை பார்க்கலாம்.